ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு புதுசாக பிறக்கக்கூடிய ஜூலை மாதத்தினுடைய முதல் நாளுங்க. இந்த ஜூலை மாதம் பிறந்து கிட்டத்தட்ட ஒரு சில நாட்கள்லேயே கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள் ஒவ்வொன்றுமே கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை தான் கொடுக்க இருக்குது. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்தில் முக்கியமாக ஒரு சில கிரகங்களுடைய பயிற்சிகளானது ஏற்பட இருக்குது. அதனை வைத்து பார்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களானது கிடைக்க போகுது, குறிப்பாக மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயில்டாக வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் மிகவுமே முக்கியத்துவம் வாய்ந்த கிரகங்களில் ஒன்று தாங்க சனி பகவான். இந்த சனி பகவான் ஜூலை மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு மீன ராசியில் வக்ர நிலையில் வந்து இருக்க போகிறாரு. அதோடு ஜூலை மாதம் 16ஆம் தேதி சூரியனுடைய பயிற்சியும் வந்து ஏற்பட இருக்கு. இந்த ஜூலை 16ஆம் தேதி சூரியனுடைய பயிற்சியானது நமக்கு தமிழ் மாதமான ஆடி மாதத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. மேலும் புதன் பகவான் பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் கடகராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. அதோடு மட்டும் இல்லாமல் 24ஆம் தேதி அஸ்தமனமும் வந்து ஆகிறாரு. மாத கடைசியில் பார்த்தீங்கன்னா ஜூலை 28ஆம் தேதி கிரகங்களினுடைய தளபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கன்னிராசிக்கு வந்து போகிறாரு. இது எல்லாம் தான் முக்கியமாக இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய அதி அற்புதமான கிரக பயிற்சிகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் மாறும் பொழுது அதனுடைய தாக்கங்களை கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அப்படி பார்க்கையில் மகர ராசி நேயர்களுக்கு இனி வரக்கூடிய ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுது, அதாவது ஜூலை மாதம் 1, 2 இந்த தேதிகளெல்லாம் கடந்துட்டீங்க அப்படின்னாலே போதுங்க, நல்ல ஒரு மாற்றங்களானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். உறுதியாக வந்து நம்பலாம். என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துடலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு சில மாதங்களோடு ஒப்பிட்டு பார்க்கையில் பிறக்க இருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான ஜூலை மாதம் சராசரியை விட உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதாவது இந்த டைமில் சூரியனுடைய பயிற்சி உங்களுக்கு 6வது மற்றும் 7வது வீட்டில் தான் இருக்கும். இந்த காலகட்டங்களில், அதாவது இந்த ஜூலை மாதத்தினுடைய முதல் பகுதியில் சூரியன் உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுப்பாரு. ஆனால் இரண்டாம் பாகத்தில் அவருடைய பலன்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பலவீனமாக தான் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு அவர் சப்போர்ட்டிவான விஷயங்களை எதுவும் வந்து கொடுக்க போகிறது கிடையாது.
ஆனாலுமே அதை தொடர்ந்து அடுத்தடுத்து நடக்கக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சிகள் பார்க்கையில் செவ்வாய் பயிற்சி ஜூலை 28ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த செவ்வாய் ஜூலை 28ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு ராசியில் 8வது வீட்டில் தான் இருக்க போகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா சாதகமான சூழ்நிலையாக உங்களுக்கு வந்து இருக்க போகிறது இல்லை. அதாவது ஜூலை 28க்கு அப்புறமா செவ்வாய் பயிற்சி ஆனதுக்கு பிறகு தான் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அது வரைக்குமே மகர ராசி நேயர்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் வந்து இருக்கணும். செவ்வாய் சாதகமான பலன்களை கொடுக்க முடியாது அப்படின்றது எந்த அளவுக்கு உண்மையோ அதே போல் செவ்வாய் பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதிக்கு அப்புறமா வந்து சிறப்பான பலன்களை வந்து கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயந்தான். ஏன்னா ஒவ்வொரு கிரகமும் இருக்கக்கூடிய இடங்கள் வேறு, அந்த இடங்கள் மாறும் பொழுது அதனுடைய பலன்களும் ஆட்டோமேட்டிக்காக வந்து மாற ஆரம்பிச்சிடும். ஸோ சிறப்பான பலன்களை நீங்கள் ஜூலை 28க்கு அப்புறம் வந்து எதிர்பார்க்கலாம். அதை அடுத்ததாக பார்க்கையில் புதனுடைய பயிற்சி. ஸோ இந்த ஜூலை மாதத்தினுடைய முதல் 2 நாட்களுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா புதனுடைய பயிற்சியும் கூட ஏற்பட இருக்குது. ஸோ அதை வைத்து பார்க்கையில் வரக்கூடிய இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான மாற்றங்களை தான் வந்து கொடுக்க இருக்காங்க. ஸோ உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா ஜூலை 18லேருந்து புதன் கிரகம் வக்ரம் நிலையில் வந்து ஆரம்பமாக போகுது. ஸோ புதன்கிட்ட இருந்து சாதகமான பலன்களை அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு அர்த்தம். அதனால் மகர ராசி நேயர்களே புதனை நம்பி எந்த பிரயோஜனமும் உங்களுக்கு வந்து கிடையாது. அடுத்தபடியாக இருக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா குரு தான். குருவுடைய பெயர்ச்சி உங்களுக்கு 6வது வீட்டில் தான் இருக்கும். அதே போல் ராகுவினுடைய ராசியில் வந்து இருக்கக்கூடிய குரு பார்த்தீங்கன்னா சாதகமான பலன்களை வந்து கொடுக்கறது கிடையாது. அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒன்று ஒன்றுமே உங்களுக்கு எதிர்பாராத வகையில் நல்ல மாற்றங்களை கொடுக்குமா அப்படின்னா பெரிய கேள்விக்குறியாதாங்க இருக்குது. ஏன்னா எந்த கிரகங்களுமே சரியான ஒரு இடத்துல போய் அமர போகிறது கிடையாது. கடைசியாக ஜூலை 26 வரைக்குமே சுக்கிரனுடைய பயிற்சியும் 5வது வீட்டிலே தான் இருக்க போகுது. ஜூலை 26க்கு அப்புறம் தான் இந்த சுக்கிரன் கூட 5லேருந்து 6க்கு வந்து மாறுவார். ஸோ அந்த ஒரு பயிற்சியாவது உங்களுக்கு பெரும்பாலும் சாதகமான பலன்களை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கலாம். இந்த சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. அதாவது இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஜூலை மாதத்தினுடைய இறுதி வரைக்குமே நீங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும். ஏன்னா ஜூலை 26க்கு அப்புறம் தான் சுக்கிரனுடைய பயிற்சியே இருக்குது. அது வரைக்குமே சுக்கிரனும் உங்களுக்கு கைவிட்டுட்டாரு. ஸோ இப்படி மொத்தமாக பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு சாதகமாக கிடையாது. அப்புறம் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு பார்க்கையில அடுத்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கு 3வது வீட்டில் சனியினுடைய பயிற்சியானது இருக்குது. இந்த சனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு சாதகமான பலன்களை கொடுப்பாருங்க, பயப்பட தேவையில்ல. பொதுவாக சனி பகவானை பார்த்து தான் எல்லாரும் பயப்படுவாங்க. ஆனால் மகர ராசி நேயர்களுக்கு இந்த சனி பகவான் தான் நல்ல பலன்களை வந்து இப்போ கொடுக்க இருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ராகுவினுடைய பயிற்சி உங்களுக்கு 2வது வீட்டில் இருக்கக்கூடிய நேரம் நீங்கள் ராகு கிட்ட வந்து அனுகூலத்தை வந்து எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் கேதுவினுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8வது வீட்டில் இருக்கும். இந்த 8ல் கேது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு பலவீனமான பலன்களை தான் வந்து கொடுக்க போகுது. ராகுவும் சரி கேதுவும் சரி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு சரியான இடத்துல வந்து அமர போகிறது கிடையாது. அதனால் நல்ல பலன்களும் வந்து நீங்கள் எதிர்பார்க்காதீங்க.
ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்க போகிறது கிடையாதுங்க. கலவையான பலன்கள் தான் வந்து கிடைக்க போகுது. இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்குது. ஆனால் அது பார்த்தீங்கன்னா அதுக்காக கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும். அதற்குரிய கிரகங்கள் மாறுற வரைக்குமே உங்களுக்கு சுமாராக தான் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூலை மாதம் 2025 வரைக்குமே உங்களுடைய பணியிடத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா பணியிடத்திற்கான சராசரி முடிவுகளை விட சிறந்த முடிவுகள் தான் வந்து கிடைக்க போகுது. அதாவது வேலை செய்யக்கூடியவங்க உங்களுக்கு வேலை பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும், நல்லபடியாக உங்களால் வேலையும் செய்ய முடியும். அடுத்ததாக கல்வி பயிலக்கூடியவர்கள், இந்த கல்வி பயிலக்கூடியவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா சராசரியான முடிவுகளை தான் வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் பலவீனமாக கூட ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு இருக்கும். ஆனால் குறிப்பாக குடும்பம் தொடர்பான விஷயங்களில் நிறைய சிக்கல்கள் நீங்கள் வந்து பார்க்க வேண்டியிருக்குங்க. ஸோ மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனாலுமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்றது ஒரு சில நேரங்களில் வந்து ஏற்படும். இந்த அதிர்ஷ்டம் எதிர்பாராமல் ஏற்படக்கூடிய சமயத்தில் ஒரு சில வழிகளில் நீங்கள் சிக்கல்களில் இருந்து நீங்குவதற்கான ஒரு வாய்ப்புகளானது கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. ஏன்னா ஒரு சிக்கலில் நீங்கள் சிக்கியிருக்கீங்க, அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி கிடைக்கிது அப்படின்னா அந்த வழியை நம்ம விட்டுறக்கூடாது, அதை முழுமையாக பயன்படுத்தணும். அந்த வாய்ப்பை கண்டிப்பாக சரியான முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து வந்து தப்பிச்சிடலாம். அந்த மாதிரி தான் எதிர்பாராமல் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு இருக்குது. எல்லா வகையிலையுமே உங்களுக்கு கிரகங்கள் வந்து பாதிப்புகளை கொடுத்தாலுமே கூட இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களை எல்லா பிரச்சனைகளை இருந்தும் நீக்குவதற்கு ஒரே வழியாக இருக்க போகுது. அதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும், சிறப்பாக வந்து வெளியே வந்துடலாம். நிதி ரீதியான விஷயங்கள் எப்படி இருக்குது, பணம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவுமே வந்து பலவீனமாக தான் இருக்குது. ஸோ இந்த ஜூலை மாதம் முழுக்கவே உங்களுக்கு எல்லாமே பலவீனமாக தான் இருக்குது. ஆனால் ஏற்கனவே ஏதாவது ஒரு தொகையை நீங்கள் சேமித்து வைத்திருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த சேமித்து வைத்திருக்கக்கூடிய பணத்தை பாதுகாப்பாக வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வச்சு நீங்கள் வெற்றிகளை எல்லாம் பெற முடியும். அப்போல்லாம் நீங்கள் எல்லாத்தையும் வந்து செலவு பண்ணிவிட்டு சேமிப்பு அப்படின்றது இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போது உங்களுக்கு யாருமே வந்து கை கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய வருமானத்தினுடைய ஒரு பகுதியை சேமிப்போல வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறது. இது எதிர்காலத்திற்கோ அல்லது கடுபடியான ஒரு சூழ்நிலைகளுக்கோ நமக்கு வந்து கண்டிப்பாக உதவும். கட்டாயமாக இந்த விஷயத்தை வந்து எல்லாருமே வந்து ட்ரை பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு உடல்நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா சராசரியை விட சிறப்பாகவே இருக்கும். முன்னாடி இருந்ததை விட இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து சிறப்பாக தான் இருக்குது. அதனால் கவலைப்பட தேவையில்லை. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் உங்களுக்கு மாற்றங்களை தான் கொடுக்க இருக்குது. கிட்டத்தட்ட ஜூலை மாதத்துக்கிட்ட பெருமளவு நீங்கள் எதையுமே எதிர்பார்க்காதீங்க. எப்போதும் இருக்கிறத வச்சுட்டு வாழ்கிறதுக்கு பார்க்கறது ரொம்பவே நல்லது.
ஏன்னா எதிர்பார்ப்புகள் அனைத்துமே உங்களுக்கு வந்து பாதிப்புகளை தான் கொடுக்க இருக்குது. எதுவுமே வந்து பூர்த்தியாகிற மாதிரி இல்லை. ஸோ கிரகநிலைகள் உங்களுக்கு அப்படித்தான் இருக்குது. இந்த கிரகங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே கண்டிப்பாக நடக்கும். அதனால் பொறுத்திருந்து நீங்கள் உங்களுடைய காரியங்களை வந்து சாதிக்கக்கூடிய நேரமாக இருக்குது. கட்டாயமாக பொறுமையாக இருங்க. அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக இருக்க கிரகங்களின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லாம் குறையிறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு கோவிலை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, செவ்வாய்க்கிழமையாக இருக்கிற மாதிரி பாருங்கள். அந்த கோவிலில் அரிசியோ வெல்லமோ பருப்போ உங்களால் என்ன வாங்கி தானமாக கொடுக்க முடியுமோ அதை யாருக்காவது வந்து தானமாக கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இது மாதிரி எளிமையாக செய்யக்கூடிய ஒவ்வொரு பரிகாரங்களுமே போதுங்க நம்மளுடைய பிரச்சனைகளை வந்து தீர்ப்பதற்கு. கட்டாயமாக இந்த பரிகாரம் உங்களுக்கு ரொம்பவே வந்து எளிமையான முறையில் இருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்கேஸ் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.